Officers T N P S C group four new சிலபஸில் அலகு இரண்டில் எதிர்ச்சொல்லை எடுத்தெழுதுதல், அது இந்த வீடியோவில் பார்க்கலாம். எதிர்ச்சொற்கள் எல்லாம் பார்க்கலாம். இந்த ஒரு வீடியோ போதும் உங்களுக்கு. இதை பார்த்தாலே எதிர்ச்சொல்லை அந்த டாப்பிக்கு நம்ம கம்ப்ளீட் பண்ணிடுவோம். எதிர்ச்சொல் வெகல் விரும்புதல், நல்வினை தீவினை, நல்வினை தீவினை, வைதல் புகழ்தல். எதிர்ச்சொல் தான் பார்த்துட்ருக்கோம். வைதல் புகழ்தல், வழுத்தல் அப்படின்னா இகழ்தல், கீழ்த்திசை அப்படின்னா மேற்திசை. அடுத்து நகை அழுகை, வலம்புரி அப்படின்னா இடம்புரி, மலர்தல் கூம்பல், வெம்பை தன்மை, அப்புறம் வல்லினம் மெல்லினம், ஒற்றுமை வேற்றுமை, கனவு நனவு, சிற்றிலக்கியம் பேரிலக்கியம், பழமை புதுமை, நல்லார் அப்படின்னா எதிர்ச்சொல் அல்லார், ஓடுமீன் அப்படின்னா உருமின், ஓடுமீனுக்கு எதிர்ச்சொல் உருமீன். அடுத்தது தெருள், தெருளுக்கு எதிர்ச்சொல் மருள், தெருளுக்கு எதிர்ச்சொல் மருள், பகட்டு எதிர்ச்சொல் எளிமை, தூங்குக எதிர்ச்சொல் தூங்கற்க, தூங்கி அதற்கு எதிர்ச்சொல் தூங்காது, மருவுக எதிர்ச்சொல் ஒருவுக, சிற்றூர் எதிர்ச்சொல் பேரூர், நீதி எதிர்ச்சொல் அநீதி, நிறை குறை, இயற்கை செயற்கை, ஆக்கம் அழிவு, அகம் புறம், பகை நட்பு, இரத்தல் ஈதல், ஆடுவு மகடுவு, முற்பகல் பிற்பகல், புகழ்ச்சி இகழ்ச்சி, இனிய இன்னாத, வறுமை வளமை, வெறுப்பது நேசிப்பது, ஓடா ஓடும், அண்மை எதிர்ச்சொல் சேய்மை, பெரிய சிறிய, வெம்மை எதிர்ச்சொல் தன்மை. இந்த இன் வரணும், மூணு சுழியின் தன்மை தான் வெம்மைக்கு எதிர்ச்சொல். மலர்தல் வெம்மை கூம்பல், ஆடவர் எதிர்ச்சொல் பெண்டீர், வல்லினம் மெல்லினம், ஒற்றுமை வேற்றுமை, தொடக்கம் முடிவு, கனவு நனவு, நல்லவர் கெட்டவர், சிற்றிலக்கியம் பேரிலக்கியம். அப்புறம் இரவு பகல், பழமை புதுமை, பழைய புதிய, நண்பன் பகைவன், சிற்றூர் பேரூர், நீதி அநீதி, சரி தவறு, வெற்றி தோல்வி, நிறை குறை. அந்தம் அப்படின்னா எதிர்ச்சொல் ஆதி. இயற்கை அப்படின்னா செயற்கை. ஆக்கம் அழிவு. அகம் புறம். நிறைனா எதிர்ச்சொல் குறை. பகைனா எதிர்ச்சொல் நட்பு. இரத்தல் அப்படின்னா எதிர்ச்சொல் ஈதல். இரத்தலுக்கு எதிர்ச்சொல் ஈதல். ஆடுவு எதிர்ச்சொல் மகடுவு. ஆதி எதிர்ச்சொல் அந்தம். அரிது எளிது. முற்பகல் பிற்பகல். வைதல் புகழ்தல். அடைமொழி தூறல் புகழ்ச்சி. இதெல்லாம் ஆட போனது பார்த்தது அப்படியே ரிப்பீட் ஆகுது, அதுவும் நீங்கள் ரிவிஷனாக பார்த்துக்கோங்க. அமைதி அப்படின்னா எதிர்ச்சொல் ஆரவாரம். அரும்பொருள் எதிர்ச்சொல் மலிவான பொருள். அருள் நோக்கு எதிர்ச்சொல் கடுநோக்கு. அரைக்குறை எதிர்ச்சொல் முழு நிறை நிறை. அரைக்குறைனா எதிர்ச்சொல் வந்து அதுக்கு முழு நிறை. அல்லங்காடி நாளங்காடி. ஆமை வேகம் எதிர்ச்சொல் மின்னல் வேகம். இடுகுறி பெயர் அதுக்கு எதிர்ச்சொல் காரண பெயர். இணக்கம் எதிர்ச்சொல் பிணக்கம். அடுத்தது இறப்பு எதிர்ச்சொல் ஈகை. இரவலர் எதிர்ச்சொல் புரவலர். உறவினர் எதிர்ச்சொல் நொதுமலர். ஊதியம் எதிர்ச்சொல் நட்டம். எண்ணிறந்த எதிர்ச்சொல் விரல் விட்டு எண்ணல். எண்ணிறந்தக்கு எதிர்ச்சொல் விரல் விட்டு எண்ணல். ஏக்கம் எதிர்ச்சொல் ஊக்கம். ஒழுக்கம் எதிர்ச்சொல் இழுக்கம். ஒன்றுமறியாதவன் எதிர்ச்சொல் கரை கண்டவன். ஓடுதல் எதிர்ச்சொல் துரத்துதல். கங்குல் எதிர்ச்சொல் பகல். இதெல்லாம் பாருங்கள் டிஃப்ரெண்ட்டானது, இதெல்லாம் நல்லா ஞாபகம் வச்சுக்கலாம். கங்குல் அப்படின்னா எதிர்ச்சொல் பகல். கட்டுங்கவி எதிர்ச்சொல் வரக்கவி. கடை எதிர்ச்சொல் தலை. கடைக்கு எதிர்ச்சொல் தலை. கண்ணோட்டம் எதிர்ச்சொல் கவனம். கண்மூடித்தனம் எதிர்ச்சொல் கவனம். கண்ணோட்டம்னாலும் எதிர்ச்சொல் கவனம்தான். கண்மூடித்தனம் அப்படின்னாலும் அதற்கும் எதிர்ச்சொல்லும் கவனம். கயமை எதிர்ச்சொல் சான்றாண்மை சால்பு. சான்றாண்மை சால்பு தான் கயமைக்கு எதிர்ச்சொல் சான்றாண்மை சால்பு. கலக்கம் எதிர்ச்சொல் துலக்கம். கனவு எதிர்ச்சொல் நனவு. கனிமொழி எதிர்ச்சொல் முனிந்துரை. கனிமொழிக்கு எதிர்ச்சொல் முனிந்துரை. காய்தல் எதிர்ச்சொல் உவத்தல். கால்மாடு எதிர்ச்சொல் தலைமாடு. கிளைஞர் எதிர்ச்சொல் பகைஞர். கீற்றுமதி எதிர்ச்சொல் மழுமதி. குடப்புலம் எதிர்ச்சொல் குணபுலம். குருடன் எதிர்ச்சொல் கண்ணன். குருடனுக்கு எதிர்ச்சொல் கண்ணன். குறும்புக்காரன் எதிர்ச்சொல் நல்லவன். கூடா நட்பு எதிர்ச்சொல் நல்நட்பு. கூர்மை எதிர்ச்சொல் மழுக்கம். கெடுமதி எதிர்ச்சொல் நன்மதி.
கெடு தகைமை எதிர்ச்சொல் பகைமை. கெடு தகைமைக்கு எதிர்ச்சொல் பகைமை. கேவலம் எதிர்ச்சொல் மேன்மை. கையாலாகாதவன் எதிர்ச்சொல் திறமைசாலி. அடுத்தது கொள்ளல் எதிர்ச்சொல் கொடை. சமுதாயம் எதிர்ச்சொல் தனிமனிதன். சற்று மிகுதி. சாதகம் பாதகம். ஸ்லேடை ஸ்லேடைக்கு எதிர்ச்சொல் செஞ்சொல். சிலையில் எழுந்து எதிர்ச்சொல் நீர்மேல் எழுந்து. சிறப்பறிவு எதிர்ச்சொல் பொது அறிவு. செந்நெறி எதிர்ச்சொல் துன்னெறி. செம்பு செப்பு வழு எதிர்ச்சொல் வினாவழு. செம்மை எதிர்ச்சொல் பசுமை. செய்யோன் எதிர்ச்சொல் கரியோன். செயல்படு பொருள் செய்பொருள். செல்வம் அப்படின்னா வறுமை. ஞானக்கண் அப்படின்னா ஊனக்கண். தக்கார் எதிர்ச்சொல் தகவிலார். தகுதிக்கு எதிர்ச்சொல் தகுதியின்மை. தலைமாடு எதிர்ச்சொல் கால்மாடு. தவநெறி எதிர்ச்சொல் அவநெறி. தவநெறிக்கு எதிர்ச்சொல் அவநெறி. தள்ளாமை எதிர்ச்சொல் துடிதுடிப்பு. தன்மை நவிற்சி எதிர்ச்சொல் உயர்வு நவிற்சி. தனி எதிர்ச்சொலுக்கு கூட்டு. தாளாண்மை எதிர்ச்சொல் மடிகை. திட்டவட்டம் தெளிவின்மை. திண்ணம் பொய். திண்மை அப்படின்னா மென்மை. திரிசொல் எதிர்ச்சொல் இயற்சொல். திரிசொல்லுக்கு எதிர்ச்சொல் இயற்சொல். திருவினை தீவினை. தீயவை நல்லவை. தெவ்வர் தெவ்வருக்கு எதிர்ச்சொல் நண்பர். தெவ்வருக்கு எதிர்ச்சொல் நண்பர். தேக்கம் ஒழுக்கம். தொகுதி எண் தொகுதி எண்ணுக்கு எதிர்ச்சொல் பகுதி எண். அடுத்தது தொன்மை புதுமை. நசை வெறுப்பு. நசைக்கு எதிர்ச்சொல் வெறுப்பு. நல்லூழ் அல்லூல். நலிவு பொலிவு. நன்கொடை கைமாறு. நாத்தீகம் எதிர்ச்சொல் ஆத்தீகம். நுண்ணறிவு எதிர்ச்சொல் மழுங்கிய அறிவு. நுண்பொருள் பருப்பொருள். நூலறிவு எதிர்ச்சொல் அனுபவ அறிவு. நோவு எதிர்ச்சொல் இன்பம். பழி எதிர்ச்சொல் புகழ். பிறிதின் கிழமை எதிர்ச்சொல் தற்கிழமை. பீடு பீடுக்கு எதிர்ச்சொல் கேடு. புல்லறிவு எதிர்ச்சொல் நல்லறிவு. புலமை எதிர்ச்சொல் பேதமை. பெருவழக்கு எதிர்ச்சொல் அருவழக்கு.
பேதை மேதை. பேராண்மை எதிர்ச்சொல் கோழைமை. பொய்மை எதிர்ச்சொல் மெய்மை. போக்கிரி எதிர்ச்சொல் நல்லவன். போகி எதிர்ச்சொல் யோகி. இது பார்த்தோம். மகடுவு எதிர்ச்சொல் அகடுவு. மருள் எதிர்ச்சொல் தெருள். மீக்கூர்தல் எதிர்ச்சொல் குறைதல். மீக்கூர்தல் அப்படிங்கிறதுக்கு எதிர்ச்சொல் குறைதல். வழிமொழிதல் முன்மொழிதல். வழிமொழிதல் முன்மொழிதல். வாடை தென்றல். வீதி we sorry விதிக்கு எது எடுத்துக்காட்டு புறநடை. விதி எதிர்ச்சொல் புறநடை. வெள்ளை மனம் எதிர்ச்சொல் கள்ள மனம். வெகல் எதிர்ச்சொல் விரும்புதல். நல்வினை எதிர்ச்சொல் தீவினை. வைதல் எதிர்ச்சொல் புகழ்தல். அப்புறம் வழுத்தல் எதிர்ச்சொல் இகழ்தல். கீழ்த்திசை மேற்றிசை. நகை அழுகை. வலம்புரி இடம்புரி. மலர்தல் கூம்பல். வெண்மை தன்மை. வல்லினம் மெல்லினம் இதெல்லாம் நாம் ஆல்ரெடி பார்த்துட்ருக்கோம். மேலே பார்த்தோம்ல, அதுதான் மறுபடியும் ரிப்பீட்டாக வந்திருக்கு. சிற்றிலக்கியம் பேரிலக்கியம். பழமை புதுமை. நல்லார் அல்லார். ஓடுமின் எதிர்ச்சொல் உருமின். தெருள்னா மருள். புகட்டு எளிமை. புகட்டுனா எதிர்ச்சொல் எளிமை. தூங்குகக்கு எதிர்ச்சொல் தூங்கற்க. தூங்கிக்கு எதிர்ச்சொல் தூங்காது. மருவுக எதிர்ச்சொல் ஒருவுக. மருவுகக்கு எதிர்ச்சொல் ஒருவுக. நீதி அநீதி. நிறை குறை இதெல்லாம் வந்து நமக்கு ஈஸியாக தான் இருக்கும். ஆனால் பாருங்கள், தூங்குக எதிர்ச்சொல் தூங்கற்க. தூங்கி எதிர்ச்சொல் தூங்காது. மருவுக எதிர்ச்சொல் ஒருவுக. இதெல்லாம் நம்மளுக்கு ஞாபகமாக நம்ம நோட் பண்ணிக்கணும். அப்புறம் நிறை குறை. இயற்கை செயற்கை. ஆக்கம் அழிவு. அகம்னா புறம். பகைனா நட்பு. இதெல்லாம் நமக்கு ஆல்ரெடி தெரிஞ்சது தான். இரத்தல் எதிர்ச்சொல் ஈதல். ஆடுவு எதிர்ச்சொல் மகடுவு. முற்பகல் எதிர்ச்சொல் பிற்பகல். புகழ்ச்சி எதிர்ச்சொல் இகழ்ச்சி. வீவர்ஸ், இதோட எதிர்ச்சொல்கள் எல்லாம் நம்ம பார்த்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறோம். நன்றி, வணக்கம்.